life தமிழ் செய்திகள். பாலமுருகன் தற்பொழுது தனது இசை பயணத்தை மெதுவாக நகர்த்தி தனக்கு விருப்பமான ஒரு இடத்தை பிடிப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். தானும் ஒரு சிறந்த பாடகராக வர வேண்டும் என்பதுவே அவரின் ஆசையாகும். அதற்கு பல பேரும் உதவி செய்து வருகின்றார்கள். தனக்கிருக்கின்ற திறமையையும் வறுமையையும் அவர் பயன்படுத்தி முன்னேறியிருக்கின்றார். இளைஞர் சமுதாயத்துக்கு அவர் ஒரு எடுத்துக்காட்டாகவும் மாறியிருக்கின்றார். பல பேருக்கு எந்த ஆற்றல்கள் திறமைகள் இருந்தாலும் அவர்கள் அதை சாதனைக்காக முன்கொண்டு செல்வதில்லை. பாலகுமரன் அவர்களை பொறுத்தவரையில் அவரின் தாயின் பங்களிப்பு அவருக்கு ஒரு முன் ஊட்டலாகவே இருந்திருக்கின்றது. அவர் தனது திறமையை பயன்படுத்துவதற்கு பல மேடைகளை தேடிச் சென்றாலும் சரியாக அவருக்கு அமைய கிடைக்கவில்லை. இருந்தாலும் அவரின் பலகால முயற்சிக்கும் அவரோடு இருந்த குடும்ப உறவுகளும் நண்பர்களும் பாலமுருகன் அவர்களுக்கு ஜீ தமிழில் நடக்கின்ற சரிகமப நிகழ்ச்சியில் பாடுவதற்கு வாய்ப்பை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். அதன் காரணமாக பாலமுருகன் தற்பொழுது சர்வதேச ரீதியில் பிரபல்யம் பெற்றிருக்கின்றார். அவருக்காக பல உதவிகளும் ஆதரவுகளும் சேர்ந்து வருவதாக கூறப்படுகின்றது. இங்கிருக்கின்ற போட்டியாளர்களில் ஒரு சிலருக்காக ஜீ தமிழ் நிகழ்ச்சியை பார்ப்பவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருவதாகவும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் ஜீ தமிழ் சரிகமப நிகழ்ச்சியை பார்த்து வருவதாகவும் கூறப்படுகின்றது. ஆகவே நல்ல ரஃப் கொடுக்கக்கூடிய ஒரு போட்டியாளராக பாலமுருகனும் மாறியிருப்பது பலரையும் ஆச்சரியத்துக்கும் சந்தோஷத்துக்கும் உட்படுத்தியிருப்பது பாராட்டத்தக்கதாகும்.